கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. கடன் வாங்கலை அப்படின்னாலும் கடன் வாங்கி எப்படியாவது இந்த இஎம்ஐயை கட்டி கஷ்டப்படுத்தாதவர்கள் அப்படிங்கிறது யாருமே இருக்கவே முடியாது. தேவைக்கு கடன் வாங்குபவர்கள், அதிகமாக செலவழிக்க கடன் வாங்குபவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கும் அந்த கல்லுப்பில் இதை வைத்தாலே போதும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கல்லுப்பில் எதை வைக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கடல் தொல்லையில் துன்பப்படுபவர்கள் அதிலிருந்து எளிமையாக விடுபடணும் அப்படின்னா இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அம்சமாகவே இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை வைக்கும் பொழுது மிக சுலபமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்பிக்கையோடு செய்தால் அதற்கான பலன் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. நம்பிக்கை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதான் முக்கியம். கல்லுப்பில் எதை வைக்கணும், நல்ல பலன் கிடைக்க என்ன செய்யணும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவுதான் நம்ம சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியலை அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும். செலவு மேல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது. கடன் வாங்கும் நிலையும் அந்த நிலையும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. கடனை எப்படியாவது அடைத்து விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கடன் சுமை குறையாமல் அதிகரித்துக்கிட்டே இருக்குது. வட்டி கட்டவே முடியலை, கடன் பிரச்சனை தலைக்கு மேலே ஒரு பாரமாக இருக்குது அப்படின்னு புலம்புங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சம்பாதிக்கும் பணம் எல்லாமே வட்டி கட்டியே சரியாக போகுதே அப்படின்னு புலம்புங்கிற நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கடன் கவலை தீர இந்த ஒரு சின்ன விஷயம் வீட்டில் நம்ம வீட்டிலேயே இதை செய்து விட்டு அதற்கான பலன் அப்படிங்கிறது எவ்வளவு அபரீதமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்து பார்த்தால் அதற்கான பலன் அபரீதமாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் விரைவில் அந்த கடன் அடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதோட வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட பொன்னான புதன் கிழமை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை, எளிமையான விஷயத்தை வீட்டில் செஞ்சால் போதும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை அன்னைக்கு கடையில் போய் புதியதாக மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பானை ஒன்றை நம்ம வாங்கிட்டு வரலாம். அது சின்னதாக இருந்ததுன்னா ரொம்பவே சிறப்பு. சிறிய அளவிலான ஒரு மண் பானை புதன்கிழமை அன்னைக்கு வாங்கிட்டு வரலாம். அந்த மண் பானையில் நம்ம வீட்டில் இருக்கும் நம்ம அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் கல் உப்பை தான் பயன்படுத்தணும், தூள் உப்பை பயன்படுத்தக்கூடாது. புதியதாக கல்லுப்பை வாங்கி அந்த மண் பானையில் அந்த கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கலாம். பூஜை அறையில் நம்ம அந்த பானையை வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை விரட்டிவிட வாய்ப்பு அதிகமாகவே அந்த கல்லுப்பு செய்யும் அப்படிங்கிறதான் உண்மை. தீய சக்திகளை எல்லாம் விரட்டி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டது அந்த கல்லுப்பு அப்படிங்கிறது உண்மை. மகாலட்சுமியின் அம்சமாகவும் அந்த கல்லுப்பு பார்க்கப்படுது. அதற்கு பிறகு நம்ம ப என்ன பண்ணணும் பார்த்தோம்னா, அந்த கல்லுப்பு பானையில் வச்சுருப்போம்ல, அந்த பானைக்குள்ள ஐந்து ரூபாய் நாணயம் யாருக்குமே தெரியாமல் அதை மறைத்து வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு புதன்கிழமை ஏற்கனவே வைத்த அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு மற்றொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை கல்லுப்பிற்குள் மீண்டும் மறைத்து வைத்தலாம். இப்படி ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். சரி, மாற்றும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை தனியாக ஒரு பெட்டியில் சேகரிச்சுக்கிட்டே வரலாம். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வாரங்கள் நம்ம தொடர்ந்து செய்யணும். அப்படி நாற்பத்தி எட்டு வாரங்களும் தொடர்ந்து சேமித்து அந்த ஐந்து ரூபாய் நாணயங்களில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் கோவிலில் போய் உண்டியலில் போட்டு விடுவது. குறிப்பாக குல தெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் குல தெய்வ கோவிலில் போட்டு விடுவது, உண்டியலில் போட்டு விடுவது சிறந்தது. இப்படி செய்யும் பொழுது குல தெய்வத்தின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்வமாக வீட்டில் கிடைக்கப்பெற்று வறுமை நிலை மாறி செல்வம் சேர துவங்கும் அப்படின்னும், எப்படியாப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் அதை அடைவதற்கான வாய்ப்பு நமக்கு தாராளமாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த உப்பில் நம்ம வைக்கும் அந்த ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நாமும் கடைப்பிடித்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வாரங்கள் புதன்கிழமை தோறும் இதை கடைப்பிடித்துட்டு வந்துடலாம். சில வாரங்கள் மாற்றும் சூழ்நிலை ஏற்படலை அப்படின்னா அதை தவிர்த்து விட்டு அடுத்த வாரத்தை கணக்கில் கொள்ளலாம். எந்த தடை வந்தாலும் மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் ஒவ்வொரு புதன்கிழமையும் மனதார இந்த ஒரு செயலை நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.